எகிப்துல இருக்கிற எகிப்தியர்கள் அவங்களோட சமுதாயத்துல இறந்தவங்க எல்லாரையுமே மம்மி பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பின்னால் இருக்கிற ரீசன் காமனா நமக்கு தெரிஞ்சது ஆஃப்டர் லைஃப் பிலீவ்ஸ். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சோல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுன்னு நம்பினாங்க. அண்ட் ராயல் ரெஸ்பெக்டாக அது பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இப்படித்தான் நமக்கு தெரியும். பட் இது முழுமையான உண்மை கிடையாது. இது எகிப்தியன்ஸோட மம்மிஃபிகேஷனில் ஒரு பார்ட் ஆஃப் ஸ்டோரின்னு மட்டும்தான் சொல்ல முடியும். முழு ஸ்டோரியை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்து முடியிறப்ப எகிப்தோட மம்மி பற்றின விஷயங்களை புது கண்ணோட்டத்தோட பார்ப்பீங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதில் முதல்ல நம்மளோட பலருக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான நம்பிக்கையை பற்றி பேசலாம். ஸோ பண்டைய எகிப்தியர்களுக்கு பார்த்தீங்கன்னா மரணத்துக்கு அப்புறமா இருக்கிற வாழ்க்கைன்னு சொல்கிற நம்பிக்கை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அவங்களோட நம்பிக்கை என்னன்னா, மரணம் வந்ததுக்கு அப்புறமாவும் அந்த உடல் இருக்கிற ஆவி பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலம் உடலை விட்டு வெளியே போகும். அதுக்கப்புறமா கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா திருப்பியும் மீண்டுமே அதே உடலுக்குள்ள திரும்பும்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. ஸோ அதனால தான் அந்த உடலை அழுகாம சேதமடையாம இருக்க வேணும்னு சொல்லி நினைச்சு அந்த உடலை பாதுகாக்கிற முறைகள் எல்லாம் அவங்க பயன்படுத்தினாங்க. ஸோ இந்த காரணம் உண்மையான காரணம் தான். ஆனா இது மட்டும்தான் மம்மி செய்யறதுக்கான ஒரே ஒரு காரணம்னு சொல்ல முடியாது. இது தவிர இன்னும் நிறைய ரீசன்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட இருந்துச்சு. ஸோ இந்த பகுதி பார்த்தீங்கன்னா மம்மி கதையோட முதல் பாட்டுன்னு மட்டும்தான் சொல்லலாம். இதுக்கப்புறமா இன்னும் டீப்பான நிறைய காரணங்கள் எல்லாம் அவங்க கிட்ட இருந்துச்சு. ஸோ அதில் அடுத்த முக்கியமான காரணம் என்னன்னா அதிகாரமும் ஆட்சியும். பண்டைய எகிப்துல பார்த்தீங்கன்னா பரோன்னு சொல்லக்கூடியவர் தான் அரசர்கள். இவங்கெல்லாம் சாதாரண அரசர்களா இருக்கல. சாதாரண அரசர்களை விட ரொம்பவே பவர்ஃபுல்லா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மக்களிடம் அவங்கள அவங்க கடவுளோட பிரதிநிதின்னு சொல்லி நம்ப வச்சிருந்தாங்க. ஸோ அதனாலே இந்த பரோன்னு சொல்லக்கூடிய அரசர்கள் பார்த்தீங்கன்னா உயிரோட இருந்தாலும் சரி, இல்லைன்னா மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமாவும் சரி, அவங்களோட சக்தியும் அதிகாரமும் தொடர்ந்து இருக்க வேணும்னு சொல்லி மக்கள் நினைச்சாங்க. அண்ட் அங்க இருக்கிற அரசர்களும் நினைச்சாங்க. அதனால தான் இந்த மம்மிஃபிகேஷன் முறையே உருவாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஸோ பரோவோட உடல் முழுமையா பாதுகாக்கப்பட்டிருந்தா தான் மக்களுக்கு ஒரு தெளிவான செய்தி போகும். அது என்னன்னா இந்த அரசர் மரணத்துக்கு அப்புறமாவும் கூட சக்தி வாய்ந்தவராக தான் இருக்கிறாருன்னு சொல்லி. ஸோ இந்த மம்மி செய்யறது பார்த்தீங்கன்னா அரசியல் அதிகாரத்தை காட்டக்கூடிய ஒரு முறையாகவும் இருந்திருக்கு. உடலை எந்தவித சேதம் இல்லாம இருந்தா தான் அரசனோட ஆட்சி, அதிகாரம் அண்ட் அந்த அரச குடும்பத்தோட தொடர்ச்சி இதெல்லாம் மக்களுக்கிடையில ரொம்பவே உறுதியா நிலைச்சிருக்குன்னு சொல்லி அவங்க நம்பினாங்க.
அடுத்து இன்னொரு முக்கியமான பகுதி என்னன்னா, பண்டைய எகிப்துல பார்த்தீங்கன்னா, இந்த மம்மி செய்யறதுன்னு சொல்றது எல்லாருக்குமே கிடைத்த உரிமை கிடையாது. அது குறிப்பா பணக்காரர்கள், அரச குடும்பத்தினர், மத குருக்கள், இல்லைன்னா அரச வம்சத்துல உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க, இவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ சாதாரண மக்கள் எல்லாம் இறந்து போனதுக்கு அப்புறமா எளிமையான முறையில அடக்கம் செய்யப்பட்டுருவாங்க. ஆனா இப்படிப்பட்ட சொசைட்டில இம்பார்ட்டண்ட்டான ரோலை ப்ளே பண்றவங்க மட்டும்தான் மம்மி செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ சாதாரண மக்கள், ஏழை மக்களுக்கெல்லாம் அவங்கள உடலை முழுமையாக பாதுகாக்கிற வாய்ப்பு கிடைக்கல. அதனால ஒரு மம்மின்னு சொன்னா அது வெறும் இறந்த உடல் மட்டும் இல்லை, அது அந்த காலத்துல இருந்த அந்த நபரோட சமூக மதிப்பையும் அதோட நிலையையும் காட்டக்கூடிய ஒரு அடையாளமா இருக்குது. ஸோ இந்த நபரோட குடும்பம் பார்த்தீங்கன்னா செல்வத்தாலையும் அதிகாரத்தாலையும் நிறைஞ்சிருந்துச்சுன்னு காட்டுறதுக்கான ஒரு அடையாளமா அவங்களோட மம்மி இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பண்டைய எகிப்தியர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான உடல்கள் எல்லாம் அடக்கம் செய்யற பணியில நீண்ட காலமா ஈடுபட்டு கொண்டு இருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இதை பத்தின சரியான ஒரு நாலேஜ் இருக்கல. நீண்ட காலம் இந்த வேலைகளை செய்யறப்ப படிப்படியா ஒவ்வொரு விஷயங்களா கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல இவங்களால அடக்கம் செய்யப்பட்ட உடல்கள் எல்லாம் அழுக ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயங்கள்ல ஈடுபடுறப்ப அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய தொடங்குது. அது என்னன்னா, வெப்பம் இருந்தா உடல் ரொம்பவே ஃபாஸ்டா அழுகி போகும், அதே ஈரப்பதம் இருந்தா தான் உடல் சிதையும்னு சொல்லி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா உடலை நீண்ட காலம் பாதுகாக்க உடலை உலர வைக்கிறது ரொம்பவே முக்கியம்னு சொல்லி அவங்க உணர்ந்தாங்க. அதனால தான் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய நீர் சத்தையெல்லாம் வெளியே எடுக்க உப்பு போன்ற இயற்கையான பொருட்கள் எல்லாம் அவங்க பயன்படுத்தினாங்க. ஸோ இந்த முறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மத நம்பிக்கையால மட்டும் வந்தது இல்லை. அவங்க பார்த்து பார்த்து முயற்சி செய்து செய்து அதுக்கப்புறமா அதுல ஃபெயிலியர் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து படிச்சுக்கொண்ட விஷயங்களா தான் இது இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மம்மி செய்யறதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய பயமும் காரணமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இறந்த உடலை பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டோம்னா அது சீக்கிரமா அழுக ஆரம்பிக்கும். அழுகுறப்ப மோசமான நாற்றம் வரும், பூச்சிகள் எல்லாம் கூடும். இதனாலே நோய்கள் பரவுறதுக்கான சான்ஸ் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. ஸோ வெப்பம் நிறைந்த பாலைவன பகுதியில இருக்கிறதால எகிப்து இதற்கான ஆபத்து இன்னும் அதிகமா இருந்துச்சு. ஸோ அதனாலே உடலை முறையா பாதுகாத்தா தான் சுற்றுப்புறம் சுத்தமாக இருக்கும், என் நோய் பரவாது, குறையும்னு சொல்லி அவங்க புரிஞ்சு கொண்டாங்க. இதனாலேயே மம்மி செய்யறத வெறும் மத நம்பிக்கையா மட்டும் இல்லாம அந்த காலத்துல இருந்த மக்களோட ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் பாதுகாப்பான முறைக்கும் இது பயன்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இப்படி கொஞ்ச காலம் கடந்து போறப்ப இந்த உடலை பாதுகாக்கிற இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கம் மட்டும் இல்லாம ஒரு பண்பாடாவே எகிப்துல மாறுச்சுன்னு சொல்லலாம். நம்ம கூட இருந்த முன்னோர்கள் எல்லாம் இப்படித்தான் செஞ்சாங்க. ஸோ அவங்க செஞ்சதை மதிக்க வேணுன்றதுக்காக நாமளும் இதையே பின்பற்ற வேண்டும்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் நம்ப ஆரம்பிச்சாங்க. ஸோ இதனாலே அந்த உடலை பாதுகாக்காம விட்டா அது முன்னோர்களோட ஆத்மாவை அவமதிப்பது போல இருக்கும்னு சொல்லி அவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கம் தான் ஒரு குடும்பத்திலிருந்து இன்னொரு குடும்பத்துக்கு, இன்னொரு தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறைக்கு பரம்பரையா அப்படியே தொடர்ந்து வருது. கொஞ்சம் கொஞ்சமா மத நம்பிக்கை, இந்த அனுபவத்தால கிடைத்த அறிவு, மக்களோட பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் ஒன்னா கலந்து இந்த உடலை பாதுகாக்கிற இந்த செயல் பார்த்தீங்கன்னா எகிப்திய மக்களோட ஒரு அடையாளமாவே மாறுது. ஸோ அதனால இந்த மம்மி செய்யறது ஒரு செயலா மட்டும் இருக்கல, அது எகிப்தியர்களுக்கு இன்னைக்கு உலகத்துல சொல்லக்கூடிய ஒரு பண்பாட்டு சின்னமாவும் மாறுது. அண்ட் இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க மனிதர்களை மட்டும் இல்லாம பல வகையான விலங்குகளோட உடலை கூட பாதுகாத்து இருக்காங்க. அதாவது மம்மியா செஞ்சிருக்காங்க. பூனைகள், பறவைகள், முதலைகள், நாய்கள் இது போன்ற விலங்குகளோட உடலை பாதுகாக்கப்பட்ட நிலையில பல இடங்கள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இதுவுமே மறுபிறவி மேல ஒரு நம்பிக்கை இருக்கிறதால மட்டும் செய்யப்பட்டதில்லை. எகிப்தியர்கள் நம்பினது என்னன்னா, ஒவ்வொரு விலங்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்தோடையுமே தொடர்புடையதுன்னு சொல்லி. ஃபார் எக்ஸாம்பிள் பூனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வத்தோட அடையாளமா இருந்திருக்கு. முதலை பார்த்தீங்கன்னா இன்னொரு தெய்வத்தோட வடிவமா இருந்திருக்கு. ஸோ அதனாலே அந்த விலங்குகளை தெய்வங்களுக்கு காணிக்கையா அர்ப்பணிச்சாங்க. கோவில்கள்ல மக்கள் அவங்களோட வேண்டுதலுக்காக இந்த விலங்குகள் எல்லாம் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ இதனாலே இந்த விலங்குகளை வளர்க்குறது, அதோட உடலை பாதுகாக்கிறது அண்ட் அதை கோவில்களுக்கு வழங்குறது, இதெல்லாம் அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய தொழிலாவே இருந்துச்சு. ஸோ அதனால இந்த செயல் பார்த்தீங்கன்னா மத நம்பிக்கை மட்டும் இல்லாம பொருளாதாரம், பண்பாடு, அந்த மக்களோட வாழ்வாதாரம் இது எல்லாத்தையுமே சேர்த்த ஒரு மிகப்பெரிய அமைப்பா இருந்துச்சு. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா இந்த எகிப்தியர்கள் அவங்களோட சமுதாயத்துல இறந்து போனவர்களோட உடலை பாதுகாத்தது ஜஸ்ட் அவங்களோட ஆஃப்டர் லைஃப் பிலீஃப்காக மட்டும் கிடையாது. அது மதம், வாழ்க்கை முறை, சமூகத்தோட அமைப்பு இது எல்லாத்தையுமே இணைச்ச ஒரு ஆழமான பழக்கம்னு சொல்லலாம். Power, politics, science, health, society, culture இது எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு காம்ப்ளெக்ஸான சிஸ்டம்னு சொல்லலாம். ஹிஸ்ட்ரினா அது சிம்பிள் கிடையாது, இது லேயர்ஸ் ஆஃப் ட்ருத்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.